எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் காலநிலை தற்பொழுது அடிக்கடி மாறி வருகின்றது. France குடியரசுத் தலைவர், கனடா பிரதமர் ஆகியோர் ஜோஹனஸ்பர்க்கில் சந்தித்து பேசியுள்ளனர். Marine Le Pen இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் தான் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகர்னு நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூலம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி விழுந்தால் நமது பாதுகாப்பு பாதிக்கப்படும், ஒரு நாள் நாமும் வீழ்வோம் என பிரான்சுவா ஒலந்த் எச்சரித்துள்ளார். Paris நகரில் எழுபதாயிரம் வாகன தரிப்பிடங்கள் பார்க்கிங் நீக்கப்பட உள்ளன. பிரான்சில் சைன் நிறுவனத்தை தடை செய்யுமாறு எண்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சோண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France இல் காலநிலை தற்பொழுது அடிக்கடி மாறி வருகின்றது. Paris இல் கடும் குளிர் நிலவியது. இப்பொழுது மழையுடன் கூடிய மேகமூட்டமான வானிலை நிலவுகின்றது. வெப்பநிலை நான்கு பாகை செல்சியஸ் முதல் எட்டு பாகை செல்சியஸ் வரை இருக்கும். இரவு நேரத்தில் பனி பனிப்பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மாலையில் பனிமூட்டம் தோன்றலாம். வெப்பநிலை சற்று உயர்ந்திருக்கலாம். ஆனால் குளிர்ச்சியான சூழல் தொடரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. லீலில் மேகமூட்டமாக இருக்கும் என்றும் இரண்டு பாகை செல்சியஸ் முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நோந்தில் பத்து பாகை செல்சியஸ் முதல் பதிமூன்று பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவ உள்ளது. அறுபத்து மூன்று மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, கனடா பிரதமர் மார்க் கார்னி ஆகியோர் தென்னாப்பிரிக்கா ஜோகனஸ்பர்க் நகரத்தில் சந்தித்து பேசியுள்ளனர். தென்னாப்பிரிக்கா ஜோகனஸ்பர்க்கில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் இரண்டு தலைவர்களும் மாநாட்டின் இடையில் சந்தித்து பேசியுள்ளனர். உக்ரைன் போர், காசா நிலைமை குறித்து மேக்ரோ, கார்னி பேசியுள்ளனர். இந்த விவரம் கனடா அரசின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதில் இரண்டு தலைவர்களும் உறுதி தெரிவித்துள்ளனர். காசாவில் நிலையான அமைதியை நிறுவுவதற்கும் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க மீள் கட்டுமான முயற்சிகளை விரைவுபடுத்துவதற்கும் அவசியம் என இரண்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஜி செவன் தலைமை பொறுப்பை கனடா முடித்துக் கொள்கின்றது. France அந்த பொறுப்பை ஏற்க தயாராகி வருகின்றது. France தீவிர வலதுசாரி தலைவரான மரின் லூபென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள France இன் குடியரசுத் தலைவர் தேர்தலில் தான் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் France தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் மரின் லூபென் தான் மிகவும் போராட்ட மனப்பான்மை கொண்டவர், தான் பிடிவாதமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் தொடர்பான மோசடி வழக்கில் ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டது.
இந்த தண்டனை உடனடியாக நடைமுறைக்கு வந்திருந்தாலும் இவர் மேல் முறையீடு செய்துள்ளார். இந்த மேல் முறையீட்டு வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று மரின் லுபென் உறுதியாக கூறியுள்ளார். இவரது இந்த அறிவிப்பு France இன் அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூர்ஸ் டாட் காம்.
நான் இதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France இன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் தோல்வியடைந்துள்ளது. France இன் நிதியமைச்சர் அமெலி து மொன்சலான் நவம்பர் இருபத்தி மூன்று அன்று வெளியிட்ட அறிவிப்பின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் கடைசி நம்பிக்கையாக விசேட சட்டம் ஒன்றை பயன்படுத்துவது கடன் செலுத்த தவறும் நிலையை தவிர்க்கும் வழியாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தும் விசேட சட்டம் ஒன்றை பயன்படுத்துவது நிதி தொடர்ச்சியை உறுதி செய்யும் கடைசி வழியாக கருதப்படுகிறது. அமைச்சர் இன்னும் ஒரு ஒப்பந்தம் சாத்தியம் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குறிப்பாக சமூக பாதுகாப்பு நிதி வரவு செலவு திட்டத்தின் வருவாய் பகுதி ஆதரவாக வாக்களிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூலம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதால் அந்த வழிகள் கைவிடப்பட்டுள்ளன. ட்ரம்பின் உக்ரைன் திட்டம் ஐரோப்பாவை முற்றுகையிடப்பட்ட பார்வையாளராக மாற்றுகிறது என்று பிரெஞ்சு குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலாந்த் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் பார்வையில் ஐரோப்பா முடிந்துவிட்டது, ஆட்டத்தில் இல்லை எனவும் ஒலாந்த் கூறியுள்ளார். உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி விழுந்தால் நமது பாதுகாப்பு பாதிக்கப்படும், ஒரு நாள் நாமும் விழுவோம் என பிரான்சுவா ஒலாந்த் எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் திட்டம் அமெரிக்கா ஐரோப்பா உறவை முறித்து காட்டுவதாகவும் செலன்ஸ்கியை அச்சுறுத்தும் இரட்டை நிலைமையில் தள்ளுவதாகவும் என்று ஒலோந்த் கூறியுள்ளார். பிரான்சுவா ஒலோந்த் பெசாக் நகரில் நடைபெற்ற முப்பத்தைந்தாவது சர்வதேச வரலாற்று திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட வேளையிலேயே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. Paris நகரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் எழுபதாயிரம் வாகன தரிப்பிடங்கள் பார்க்கிங் நீக்கப்பட உள்ளன. France இல் ஆயிரக்கணக்கான பார்க்கிங் இடங்கள் இல்லாமல் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கொண்டுவரப்பட்ட லுவா d'orientation des mobilités ஆகும். இந்த சட்டத்தின் கீழ் பாதசாரிகள் பாதையில் உள்ள பகுதிகளில் ஐந்து மீட்டர் சுற்றளவில் எந்த வாகனமும் நிறுத்தப்படக்கூடாது என கட்டளையிடப்பட்டுள்ளது. இந்த விதி ஒருபுற சாலைகளுக்கு ஒரு திசையில் மட்டுமே பொருந்தும், இருபுற சாலைகளுக்கு இரண்டு திசைகளிலும் பொருந்தும். இந்த விதிமுறைகளுக்கு இணங்குவதற்கான கடைசி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் இறுதியாகும். ஆனால் இன்னும் ஆயிரக்கணக்கான பார்க்கிங் இடங்கள் மாற்றப்படாமல் உள்ளன. இந்த மாற்றங்கள் பாதசாரிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காகவும் நகர்ப்புற வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் கொண்டுவரப்பட்டுள்ளன. உதாரணமாக அமியன் நகரில் மட்டும் மூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்து பார்க்கிங் இடங்கள் மாற்றப்பட வேண்டியுள்ளது. இது நகரின் மொத்த பார்க்கிங் இடங்களில் ஏழு வீதமாகும். Paris நகரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் எழுபதாயிரம் பார்க்கிங்குகள் நீக்கப்பட உள்ளன. இதன் மூலம் பாதசாரிகளும் சைக்கிள் பாவனையாளர்களும் நன்மை அடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இவை உதவுகின்றன. இதன் மூலம் நகரங்களில் வாகனங்களின் பயன்பாடு குறைந்து பாதசாரிகள் மற்றும் சைக்கிள் பயனர்கள் பாதுகாப்பாக நகர்வதற்கு வசதி ஏற்படும். இந்த மாற்றங்கள் France இன் பல நகரங்களில் நடைமுறைக்கு வருகின்றன. மேலும் இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான பார்க்கிங் இடங்கள் இல்லாமல் செய்யப்பட்டு வருகின்றன. France இல் செயின் நிறுவனத்தை தடை செய்யுமாறு எண்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். France இல் சீனாவைச் சேர்ந்த ஆன்லைன் ஆடை விற்பனை நிறுவனமான சைன் தடை செய்ய வேண்டும் என எண்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கை தொழிலாளர்கள், பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆகியவற்றை பாதுகாக்கும் நோக்கில் முன்வைக்கப்பட்டுள்ளது. செயின் நிறுவனம் நவம்பர் தொடக்கத்தில் Paris இல் உள்ள பேயாஸ்வே பெரிய வணிக வளாகத்தில் தனது காட்சிக்கூடத்தை தொடங்கியுள்ளது. ஆன்சாம்பிள் போ ரிப்பப்ளிக் குழுவைச் சேர்ந்த எண்பத்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லா ட்ரிபியூன் டிமோஷ் இதழில் வெளியிட்ட கட்டுரையில் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். செயின் நிறுவனம் France இல் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதால் நியாயமற்ற போட்டி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் உரிமை மீறல்கள் போன்ற பிரச்சினைகள் எழுகின்றன என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சோசலிச கட்சி, ஹொரைசான்ஸ், லே ரிப்பப்ளிக்கன், மொதோம் ஆகிய கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களும் இந்த கோரிக்கையில் இணைந்துள்ளனர். செயின் நிறுவனத்தின் தலைவர்கள் நீதிமன்றம் மற்றும் தேசிய சட்டமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த கோரிக்கை France இல் உள்ளூர் வணிகர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அமைப்புகள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.